ஹே கைஸ், ஹலோ மக்களே, இன்றைக்கி ஆடி அமாவாசை, சர்வ அமாவாசை. அதாவது ஒரு ஒரு மாதம் வந்து போதாயனமும் வரும். சில மாதங்களில் அது சதுர்தசி சதுர்தசி திதியில் வரும்போது போதாயனம் வரும். இந்த போதாயனத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு வந்து விரிவாக சொல்லியிருக்கேன். இதை வந்து நீங்கள் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
கைஸ், ஹலோ மக்களே, வணக்கம் வந்து நமஸ்காரம். Welcome to our channel Bojanam. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாரி ரெசிபி இல்லை, அதாவது ஃப்ளோவில் வந்துருத்தோம். எப்போ பார் வீடியோ எடுக்கிறோம் இல்லையா, அதே இதில் வந்துருத்தோம். இன்றைக்கி நீங்கள் வந்து ரெசிபி பார்க்க போகிறது கிடையாது. அதாவது நாளைக்கு நமக்கு வந்து அமாவாசை. அதாவது இன்றைக்கி வந்து இந்த பதிவு வந்து உங்களுக்கு நாளைக்கு அமாவாசை அன்னைக்கு வரும். அதாவது அமாவாசை அப்படின்னாவே நம்ம வந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற தினம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இது எல்லாருமே பண்ணுறது தான், நிறைய பேர் சொல்லியிருப்பா. பட் இது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த போதாயனம் அமாவாசை எப்படி வந்தது அப்படிங்கிறத தெரியாதவாளுக்கு நான் சொல்கிறேன், தெரிஞ்சவாளுக்கு ஓகே. அமாவாசைனாவே நம்ம தர்ப்பணம் கொடுப்போம். அதுலேயும் எஸ்பெஷலி வந்து இப்போ வந்து ரொம்ப அம்பாளுக்குரிய ஆடி மாதத்தில் ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷமானது. அதாவது தர்ப்பணமே கொடுக்காம இருக்கிறவ வந்து மூணு தர்ப்பணத்தை மெயினாக கண்டிப்பாக கொடு கொடுப்பா. ஜென்ரலாக கொடுக்கணும், கொடுப்பா எல்லாருமே. அதாவது ஆடி அமாவாசை, தை மகாலயபக்ஷம், தை அமாவாசை, இந்த மூணுமே வந்து கண்டிப்பாக எல்லாருமே எள்ளும் இதுவும் வந்து பித்ருக்களுக்கு நம்ம கொடுக்கணும், நம்மளோட முன்னோர்களுக்கு கொடுக்கணும். இது எல்லாரும் பண்ணுவோம். இந்த ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷம், ரொம்ப பெரிய ரொம்ப விசேஷம். ஆடி மாதம், தை மா தை ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலயபக்ஷம். இப்போ இதில் என்ன சொல்கிறாருன்னா, ஆடி அமாவாசைக்கு அதாவது அதாவது அமாவாசை அப்படிங்கிறது சூரியனும் சந்திரனும் ஒரே கோட்டில் இருக்கிறது அமாவாசை, அது எல்லாருக்கும் தெரியும். அதாவது இப்போ வந்து தட்சிணாயனம், இது இப்போ அந்த ஆடி மாதம் அந்த ஆரம்பிச்சுடுது இல்லையா, தட்சிணாயன புண்ணிய காலம். தட்சிணாயன புண்ணிய காலத்தில் நம்ம வந்து தர்ப்பணம் பண்ணணும். அதே மாதிரி உத்தராயணம் ஆரம்பித்தோடனே தை அமாவாசை, உத்தராயண புண்ணிய காலம் நம்ம வந்து பண்ணுறோம். இதில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது தட்சிணாயனம் வந்து என்ன அப்படின்னா, தக்ஷன் வந்து தெற்கு என்றும் அயனம் என்றால் வழி என்றும் அர்த்தம். ஸோ இந்த தட்சிணாயனம் நம்ம பண்ணின்னு இருக்கோம். தை முதல் ஆணி வரை வட வட நோக்கி கதிர்வீசு சூரிய பகவான் வடதிசையிலிருந்து தென் திசை நோக்கி பயணம் செல்லும் காலமே தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த ஆறு மாதம் வந்து தட்சிணாயனம். அடுத்த ஆறு மாதம் உத்தராயணம். இது எல்லாருக்கும் தெரியும். இது இன்னொன்று என்ன சொல்கிறா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பித்ருக்கள்லாம் இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு தான் யமதர்மராஜா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அவள் வந்து பூலோகம் கிளம்புவாளாம். எப்போ எப்போ அதாவது இன்னைக்கு கிளம்பி மகாலய பட்சத்தும் போது தான் வந்து சேருவான்னு நான் ஒரு இதில் படித்தேன்ப்பா. அதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு இப்போ வந்து பித்ருக்கள்லாம் நம்ம அமாவாசைக்கோசரம் இறங்கி வந்து மகாலய பட்சத்தன்னைக்கு தான் வந்து சேருவா அப்படின்னு நான் வந்து படித்தேன். ஸோ இது மாதிரி வந்து ஒரு விசேஷம் இந்த அமாவாசைக்கு. அதுலேயும் போதாயினி அமாவாசை என்ன அப்படின்னு கேட்டேன்னா, அதாவது சதுர்த்தி சந்திரன், அதாவது சந்திரனும் சூரியனும் இருக்கிறது அமாவாசை, அது தெரியும். அதாவது அமாவாசை வந்ததுன்னா போதாயன அமாவாசை.
சதுர்தசி திதி.
அதாவது போதாயனம் அப்படிங்கிற ஒரு ஒரு மகரிஷி இருந்தார். அவரோட சூத்திரம் போதாயன சூத்திரம், ஆபஸ்தம்ப சூத்திரம், இது ரெண்டு சூத்திரம் தான் எனக்கு தெரியும். வேற ஏதாவது சூத்திரம் இருக்கா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த ஆபஸ்தம்ப சூத்திரம், போதாயன சூத்திரம், இந்த போதாயன மகரிஷியோட பின்பற்றி வந்தது தான் வந்து இந்த போதாயனம். இந்த போதாயனத்துக்கும் மகாபாரதத்துக்கும் ஒரு கதை இருக்கு. என்ன கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ப பஞ்சபா அதாவது போர் போர் தொட போர் வந்து அதாவது போர் வந்து பண்ணணும்னு முடிவாயிடுது. ஸோ அப்போ என்னைக்கு பண்ணலாம், என்னைக்கு பண்ணால் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு துரியோதனன் சொல்லும்போது போய் என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டேன்னா, அவன் என்ன பண்ணுறான், துரியோதனன் என்ன பண்ணுறான்னா, போய் நம்ம நம்ம போர் தொடர்ந்துக்கிறது முடிவு பண்ணிட்டான். ரெண்டு பேரும் சமாதானம் ஆகலை. ஸோ இவன் வந்து நம்ம நம்ம போர் ஆரம்பித்தோம்னா நம்மளுக்கு தான் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டா வந்து என்ன பண்ணுறான், பஞ்சபாண்டவரில் போய் சகாதேவன்கிட்ட வந்து கேட்குறான். சகாதேவன் ஜோசியம் பார்ப்பான். ஸோ ஜோசியம் அதாவது ஜோசியக்காரர் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு மகாபாரதத்தில் வந்திருக்கு. அவன் தர்மமாக வந்து அமாவாசை அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சேன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவேன். அவன் உண்மையை சொல்லிடுறான், அவன் தர்மத்தை சொல்லிடுறான் சகாதேவன். இது வந்து பஞ்சபாண்டவர்களுக்குலாம் ஒரு பயம் வந்துருச்சு, ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு உடனே நேராக போய் கிருஷ்ணர்கிட்ட வந்து கே கேட்குறான். கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டேன்னா, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு சூ சூத்திரமாக ஒரு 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 யுக்தியை யூஸ் பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, ப தர்மரை என்ன பண்ணுறாரு, நீ இன்னைக்கு வந்து நீ வந்து போய் தர்ப்பணம் பண்ணு, எள்ளும் தண்ணியும் விடு அப்படின்னு சொல்கிறார். இவரும் வந்து இவ கிருஷ்ணர்கிட்ட போய் இந்த மாதிரி என்ன பண்ணுறது, அவள் ஜெயிச்சிருவாளே அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணும்போது கிருஷ்ணர் வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி, நீ வந்து இன்னைக்கு எள்ளும் தண்ணியும் போய் விடு, தர்ப்பணம் பண்ணு அப்படின்னு கிருஷ்ணர் தர்மர்கிட்ட, முதல் பையன் தர்மர்கிட்ட சொல்லிடுறார். இவா போய் த பண்றார். அப்போ மேலேருந்து சந்திரனும் சூரியனும் என்னது இவா இன்னைக்கு போய் தர்ப்பணம் பண்றா, நாளைக்கு தானே தர்ப்பணம், நாளைக்கு தானே அமாவாசை, இன்னைக்கு ஏன் பண்றா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து உடனே சரி நம்ம போய் கிருஷ்ணர்கிட்டயே கேட்கலாம் அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட வந்து, என்ன கிருஷ்ணா நீ வந்து இன்னைக்கு போய் தர்ப்பணம் அமாவாசையாக தர்ப்பணம் பண்ற, நாளைக்கு தானே பண்ண, என்னது அமாவாசைன்னா என்னது, சூரியனும் சந்திரனும் ஒரே இடத்துல இருக்கிறது தான், நீங்கள் இப்போ ஒரே இடத்துல வந்து இருக்கீங்க, ஸோ அதனால தர்ப்பணம் இன்னைக்கு தான் அமாவாசை அப்படின்னு அந்த ஒரு சூட்சமமாக, அதாவது பகவான்லாம் வந்து நமக்கு ஒன்று சொல்கிறாருன்னா அதில் ஒரு சூட்சமம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு கிருஷ்ணர் மகாபாரதத்தில் சொன்னது தான். மகாபாரதம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் வீடியோவில்.
ரொம்ப நல்ல ஒரு இதுப்பா. இப்போ நான் நிறைய பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ இந்த விஜய் டிவியில், விஜய் டிவி தான் நான் பார்க்குறேன், இது ஸ்பான்சர்ஸ் எல்லாம் கிடையாது. விஜய் டிவியில் இப்போது நம்ம குழந்தைகளுக்கெல்லாம், அடுத்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு கதை சொல்லணும்னா குட்டி குட்டி கதை வந்து நான் மகாபாரதத்தில் எடுத்து, இப்போ நானே மகாபாரதத்தில் எத்தனை பேர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம வந்து நான் இப்போ பார்த்துன்னு இருக்கேன் விஜய் டிவியில். ஸோ அந்த சூட்சமமாக வந்து அவர் வந்து அன்றைக்கி பண்ண உடனே அதனால தான். ஸோ முதல் நாள் அமாவாசைக்கு எப்பயுமே முதல் நாள் போதாயண அமாவாசை, சதுர் போதாயண அமாவாசை வந்துடும். அதாவது போதாயன சூத்திரக்காரா வந்து இந்த வந் போதாயன சூத்திரக்காரா வந்து முதல் நாள் பண்ணுவா, ஆபசம்ப சூத்திரக்காரா வந்து மறுநாள் பண்ணுவா. இதுதான் அமாவாசையோட ஒரு பெரிய சிறப்புப்பா. இது வந்து எல்லாருக்குமே தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியல. சரி, அடுத்த ஜென்ரேஷன் குழந்தைகளுக்கெல்லாம் இது வந்து ஒரு தெரிஞ்சுக்கிட்டோம் அமாவாசைனா ஏன் போதாயன அமாவாசை வந்தது. அதாவது போதாயனமும் மகாபாரதத்துக்கும் நிறைய உள்ள ஒரு கனெக்ஷன் தான் இந்த போதாய. அதாவது முதல் நாள் கிருஷ்ணர் உருவாக்கின அந்த போதாயன அமாவாசை போதாயன சூத்திரக்காரா வந்து பண்ணுவா. ஆபசம்ப சூத்திரருக்கு இது நாளைக்கு வந்து வீடியோ வரும். அதாவது போதாயனம்னு ஒரு ரிஷி, அவரோட சிஷ்யன்தான் வந்து ஆபஸ்தம்பர் அப்படின்னு நான் படித்தேன். இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கோசரம் நான் உட்காந்து இதை வந்து எப்படி என்ன, ஏன்னா நம்ம கரெக்டாக சொல்லணும் இல்லையா. ஸோ அதனால் உட்காந்து அமாவாசைன்னா என்ன, போதாயன அமாவாசை ஏன் வருது, எந்த திதியில் வருது அப்படின்னு படிக்கும். ஸோ இதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நாளைக்கு அமாவாசை அன்னைக்கு வரும். ஸோ இது வந்து இதுதான் ஒரு இந்த போதாயன அமாவாசை ஏன் வந்தது, மகாபாரதத்தினால தான் நமக்கு வந்து இந்த போதாயன அமாவாசை வந்தது. அதாவது பாண்டவர்கள் ஜெயிக்கணும், அதாவது இதில் இன்னொன்று என்னன்னா தர்மம் ஜெயிக்கணும் இல்லையா. துரியோதனன் ஜெயித்தா அதர்மம் ஆயிடும் இல்லையா. ஸோ அந்த இந்த தர்மம் ஜெயிக்கிறதுக்கு ஒரு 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 சூது மாதிரி ஒரு ஒரு சூட்சமமாக கிருஷ்ணர் பண்ணார். அதுதான் சொல்லணும். ஒரு சூட்சமமாக கிருஷ்ணர் பண்ணுற ஒரு விளையாட்டு தான் இந்த போதாயன அமாவாசை. இந்த போதாயன அமாவாசை சூத்திரக்காரா வந்து போதாயன அமாவாசை பண்ணுவான். இன்னைக்கு இந்த வீடியோ நாளைக்கு தான் உங்களுக்கு வரும். நாளைக்கு மத்தியானம் ரெண்டு மணிக்கு வரும். ஸோ bojanam சேனலுக்கு லாட்ஸ் ஆஃப் லவ் கொடுக்குறேன்ப்பா. Thank you bye, thank you so much. இது வந்து இது வந்து உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கணும். குட்டியாக நான் படித்தேன். சரி, உங்களுக்கு ஒரு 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 நல்ல செய்தி சொல்லணும்ல, எதனால் என்ன அப்படின்னு நல்ல செய்தி சொல்லணும்ல. எனக்கும் இது வந்து ஒரு புத்தி கொள்மதெல்லாம் இருக்குது. நிறைய இப்போ வந்து உங்களுக்கோசரம் நிறைய ஒன்று ஒன்று ரிசர்ச் பண்ணுறேன். எது இது எப்படி அது எப்படி நிறைய புக்ஸ் படிக்கிறேன். நிறைய இது வந்து நான் பார்த்து உங்களுக்கு இது நான் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது தப்பாக இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, இந்த இது இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லுவோம். ஏன்னா நானும் அதை தெரிஞ்சுப்பேன். எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து படித்து நான் இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லின்னு இருக்கேன். ஸோ bojanam சேனலுக்கு லாட்ஸ் ஆஃப் லவ் கொடுக்குறேன்ப்பா. Thank you bye, thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்கோ. இந்த வீடியோ நம்ம வீடியோ நம்மளோட சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோ. Thank you bye, thank you so much.